aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மகர ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீதி நெறிக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு நினைக்கிறவங்க நேர்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. திட்டம் தீட்டி அதை செயல்படுத்தி எவ்வளவு சீக்கிரம் உழைப்பால் உயர்வுக்கு போகணுமோ அதை மட்டுமே என்ன ஓட்டமாக வச்சுட்டு வாழக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாயிண்டில் யோசிச்சிருப்போம். என்னென்னா, நமக்குன்னு ஒரு காலம் வரும், இவனுக்கெல்லாம் இருக்குடா பதிலடி அப்படின்னு யோசிப்போம். அதன்படி மகர ராசியை வாழ்க்கையில் உங்களுடைய எதிரிகளுக்கு பாடம் புகட்ட நேரம் வந்துருச்சு. அதுவும் உங்களுடைய ஆளுமை திறனுக்கான யோக காலம். உங்களை தொட்டவன் இனி செத்தாண்டா அப்படிங்கிற மாதிரி மகர ராசிக்காரவங்களை யாரெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க உங்களுக்கு டைம் வந்துருச்சுங்க. இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகெல்லாம் உங்களுடைய எதிரிகளுக்கு ஆட்டத்தை அடக்கி உங்களுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. எதிரிகளுடைய கொட்டம் எல்லாம் அடங்க போகுது. எதிரிகள் ஒன்று உங்ககிட்ட சரணாகதி ஆகணும், இல்லைன்னா ஓடி ஒளியணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட காலத்தை ஜூன் மாதம் மகர ராசிக்கு கொடுத்துருக்கு. அது எப்படின்னா, சில கிரகங்களுடைய அமைப்பு, சில கிரகங்களுடைய மாற்றம், சில கிரகங்களுடைய சேர்க்கை, இதுபோல் மகர ராசிக்கு ஜூன் மாத பலன்கள் அமோகமாக அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக விளக்கத்தை தொடர்ந்து பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களையும் பார்த்தரலாம். பரிகாரம் என்ன, உங்களுடைய வழிபாடு என்ன, எந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும், எந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. மகர ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாங்க. விபரீத ராஜயோகம் உங்களை வழி நடத்த போகுது. பல வருடமாக சொத்துக்களை ஆக்கிரமித்தவங்க கூட, சொத்துல பிரச்சனை பண்ணவங்க கூட உங்களை விட்டு விலகி ஓட போகிறாங்க. சொத்துக்கள் தன்னால் உங்ககிட்ட வந்து சேரும். சனி பகவானை அதிபதியாக வச்சிருக்கிறதுனால நேர்மையை மட்டும்தான் உயிர் மூச்சாக வச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், உங்களுக்கு மாற்றம், அதுவும் நீங்கள் விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்க போகுது. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க நலன்லாம் அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருக்க போகுது. தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அரசு வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது இன்னும் சிறப்பு. திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு பொண்ணு தேடுறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மறுமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்க இரண்டாவது திருமண முயற்சியில் நல்லது நடக்கும். பிள்ளைகள்னால ஆதாயம் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா கவலை இல்லாத கஷ்டமில்லாத யோகமான மாதமாக ஜூன் மாதம் இருக்கிறதுனால இந்த மாதத்தை இன்னும் சிறப்பாக மாற்றுவதற்கு அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய மேலும் மேலும் சந்தோஷம் உங்களை தேடி வரும். ஜூன் மாதத்தில் நம்மளுடைய மகர ராசிக்காரவங்களுக்கு, அதாவது உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் மகர ராசிக்கு எதை செஞ்சாலும் சரி அது வெற்றியை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். ஒரு விஷயத்தை மட்டும் மகர ராசி கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். கோபமாக பேசுகிறது அதை தவிர்த்துட்டு செயல்படுங்க. அப்படின்னா காரிய வெற்றிக்கு அது உதவும். எந்த விஷயத்தை செய்தாலும் சரிங்க மகர ராசிக்கு நல்லது நடக்கும். அதே சமயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்னு விட்டிங்கன்னா வீண் குற்றச்சாட்டு ஆளாகுவீங்க, வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்காரவங்க மேலே பழி சுமத்துவாங்க. அதாவது நீங்கள் அடுத்து உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. வண்டி வாகன யோகம் இருக்குது. வேலை செய்கிறவங்க இடங்களில் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். தொழிலில் இருக்கிறவங்க நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கள்கிட்ட அனுசரித்து செல்வது நன்மையை அதிகப்படுத்தும். குறிப்பாக பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கான தொடக்கம் ஆரம்பமாகும். அதே மாதிரி உறவுகள் வகையில் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்குது. அதற்கு இடம் கொடுக்காம பார்த்து கொள்வது நன்மையை பெறும். ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான மின்சாதன பொருட்கள் வாங்கி வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்துவீங்க. குழந்தைகள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். கோபத்தை தவிர்த்துட்டு நிதானமாக பேசி காரியத்தை சாதிக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, நேரம் காலம் எல்லாமே சரியாக இருக்குது. கிரகங்களுடைய அமைப்பும் நமக்கு சரியாக இருக்குது. நல்லது மட்டுமே நடக்கும்னு நினைச்சாலும் நம்ம கவனமாக இல்லாட்டி அந்த நல்லதும் நமக்கு ஆபத்தாக மாறும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கலைத்துறையில் பாராட்டுகள் வரும். வெளிநாட்டு பயணங்கள் இனிமையாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலமான பலன் கிடைக்கும். உறவுக்காரவங்க வகையில் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்களுடைய தொழிலில் அக்கறை காட்டுங்க. அதுவே அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பதவிகள் தேடி ஓடி வரும். செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். உங்களுக்கு சிக்கனமான நடவடிக்கைகள் வரும். உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்தும். உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுங்க.
உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்தும். அயராது பாடுபடக்கூடிய மகர ராசிக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு சிலருக்கு பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். எந்த ஒரு விஷயத்திலையும் சரிங்க, அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்கிறது மட்டும்தான் இந்த ஜூன் மாதத்தினுடைய பலன்களை நிரந்தரமாக தக்க வச்சுக்கிறது ஒரு வழி. புரியுதுங்களா? இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்துலேருந்து நம்முடைய மகர ராசிக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறதான் அதுக்கு உண்டான பலன்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். பொது பலன்களை தொடர்ந்து இப்போ நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். மகர ராசியில் uthradam நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். நீதினா இவங்களுக்கு அதுதான் உயிர். நீதிக்கு புறம்பாக எவ்வளவு கோடி ரூபாய் பணம் வந்தாலும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. பொருளாதார நிலையில் இருந்த தடைகள் விலக போகுது. எதிர்பார்த்த வரவிற்கு அரசு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாக அரசு பணி கிடைக்கும். புதிய தொழில் தகுந்த முயற்சிகள் எல்லாத்துக்குமே அனுமதி கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பதவிகள் கிடைக்கும். குறிப்பாக பொன் பொருள் சேரும். புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. நட்பு வட்டாரத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதுசாக ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டாக அந்த மாதிரி ஒரு பழக்கம் வழக்கம் இருந்தால் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து செல்வது, எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுவது, இதெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். உடல்நிலையிலையும் சரி, உங்களுக்கு வருமானத்துலேயும் சரி கவனமாக இருக்கணும். எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னா ஜூன் மாதம் 10ஆம் தேதி முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. குறிப்பாக யோகமான மாதம்னு சொல்லலாம். குரு, செவ்வாய், ராகு இவருக்கு 3 பேருக்குமே மும்மூர்த்திகள் மாதிரி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்குறாங்க. நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றுறாங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயும் லாபத்தை காண முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தை உண்டாக்குறாங்க. தடைப்பட்டிருந்த வருமானம் வர தொடங்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய பயணங்களினாலும் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அனுமதி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சாரம் பண்ணுறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். ஆண்கள் இருக்கீங்க அப்படின்னாக்க பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் அன்பாகவும் ஆதரவாகவும் இருங்க. வாழ்க்கையினுடைய ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை அமையும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுறது ரொம்ப அவசியம். உடல்நிலையில் சரி, உங்களுடைய செல்வாக்குலையும் சரி, எப்போவுமே கவனமாக இருக்கணும். அது ரெண்டையும் ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உயர்வுக்கே போவீங்க. அடுத்து மாதத்துக்கு பிறகும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது சாதகமான அமைப்பில் இருக்கிறது. ஒப்பந்தம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் லாபம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடும். தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதத்தில் 21ஆம் தேதி நல்லது நடக்கும். நல்லதை ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் நேர்மையாக வாழணும். இதுதான் உங்களுடைய எண்ணம். உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையான மாதமாக பிறந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் எச்சரிக்கையாக செய்யணுங்க. தவறான நட்புகளை ஒதுக்கி வச்சிடணும். ஓகேங்களா? அடுத்ததாக நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியாக மாறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற முயற்சி செய்கிறவங்களுக்கும் முடங்கி கிடந்த தொழிலில் கூட இப்போ வேகம் எடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிக்கான திட்டமிடல் கைகூடி வரும். பொன் பொருள் சேரும். புதுசாக இடம் வாங்குவீங்க. அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். பழைய வாகனத்தை மாற்றி புதுசாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்களை வாங்கி வசதிகளை பெருக்கி கொள்ளக்கூடிய காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதத்தில் 22, 23. சுருக்கமான விளக்கம் பொது பலன்கள் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமாக இருக்குது. போன மாதத்தை கம்பேர் பண்ணால் கண்ணீரும் கஷ்டமும் எங்கே போகிறது எங்கே வரதுன்னே தெரியாமல் திக்கு திசை இல்லாமல் தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வெளிச்சமான பாதையை அமைச்சு கொடுத்திருக்கு. பயனடையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா செவ்வாய், புதன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பார்த்தோம்னா டேட்டில் 14, 17. இந்த நாட்களை வந்து சுப நிகழ்ச்சியோடு தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகள் கொண்டு முடியும். அதில் சந்திராஷ்டம நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
புதுசாக எதுவுமே தொழிலில் முதலீடு பண்ணக்கூடாது. யாரையும் நம்பி எதையும் ஒப்படைக்கக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியூர் பயணங்களை தவிர்க்கணும். வண்டி வாகனங்கள் பயணம் பண்ணுறது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். இவ்வளவு தான். இதை மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டா போதும். மகர ராசிக்கு நீங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருந்த நிலை மாறி பல பேர் உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலை வந்துருச்சு. யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்க எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு இந்த ஜூன் மாதம் உங்களை கொண்டு போக சேர்க்குது. நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஒன்று. நன்றி.